நம்மோடு அரசியல் விமர்சகர் பொங்கலூர் மணிகண்டன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம், வருக.
வணக்கம் சார். வணக்கம்.
உள்துறை அமைச்சர் அண்மையில் மதுரையில் பேசுகின்ற பொழுது தமிழ்நாட்டில் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று உறுதிபட தெரிவித்திருக்கார். ஏற்கனவே அதை உறுதிபட தெரிவித்தது மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிற சூழல்ல இந்த ஆட்சி 11 ஆண்டுகால மத்திய ஆட்சி குறித்த உங்களுடைய முதல் கட்ட பார்வை.
இல்ல, பொதுவாக நீண்ட நாட்களாக நம்ம எல்லோரும் படித்த ஒன்று வளரும் நாடுகள் வளர்ந்த நாடுகள் என்கிற அந்த இரண்டு வார்த்தை தான் கேள்விப்பட்டிருப்போம். இப்ப அந்த வரிசையில் வளரும் நாடு என்கிற பட்டியலிருந்து வளர்ந்த நாடுகள் வரிசையில இந்தியா இடம்பெறுகின்ற வகையில் மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்கள் அவருடைய சீரிய பணியின் மூலமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை மறுக்க முடியாது. ஏனென்றால் தனிப்பட்ட தேவைகள் எதுவுமே ஒரு நாட்டின் பிரதமருக்கு கிடையாது.
ஆண்டவர்கள் பார்த்தோம், அதாவது ஒரு குடும்பத்தின் ஆதிக்கத்தின் கீழ் இருந்தது. தனி மனிதர்கள் இந்தியாவில் சுதந்திரமாக இந்த நாட்டை ஆளுவதற்கான வாய்ப்பு குறைவாக இருந்தது. narendra modi அவர்கள் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறை அவர் பிரதமர் என்பது ஜனநாயகத்தின் உச்சமாக இருக்கிறது. ஏன்னா அவர் எந்த தேவையின் அடிப்படையில் வரல, இந்த நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற ஒன்றை மையமாக கொண்டு உலகளாவிய சிந்தனையோடு அவர் பணியாற்றுகிறார். இன்னைக்கு இந்தியா என்பது உலகத்தில் பல நாடுகள் நட்பு நாடுகளாக இந்தியாவை நேசிக்கிற அளவுக்கு narendra modi யின் செயல்பாடுகள் இருக்கிறது என்பதை மறுக்கவே முடியாது. நீங்க கடந்த அண்ணன் ராம அவர்கள் சொன்ன மாதிரி இப்போ பாகிஸ்தான் அந்த இடைப்பட்ட அந்த போர்ல பார்த்தோம், உலக நாடுகள் எல்லாமே இந்தியாவுக்கு ஆதரவு அளித்தது. இப்ப அந்த அளவுக்கு இந்தியா மீதான ஒரு மதிப்பும் மரியாதையும் உருவாகிறதுன்னு சொன்னால் அது பிரதமரின் நடவடிக்கை பொறுத்துதான் அமையும் என்பதை உண்மையிலேயே modi அவர்கள் நிரூபித்திருக்கிறார். மரியாதைக்குரிய ஜவஹர்லால் நேரு அவர்கள் நீண்ட காலம் இந்த நாட்டை ஆட்சி இருக்கிறார். அவருக்கு பிறகு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு பிரதமராக narendra modi அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு உட்கடை வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ந்திருக்கிறது. இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா கல்வி, மருத்துவம் இது மிக அவசியமான ஒன்று. அடுத்து வந்து சேவை துறைகள் எல்லாமே இப்ப இவை எல்லாமே பாத்தீங்கன்னா தங்கு தடை இல்லாமல் இந்தியா முழுமைக்கும் செவ்வனே நடைபெற்றுக் கொண்டதற்கு காரணம் என்ன, எந்த மாநிலத்தையும் ஓர வந்தனையோடு பார்க்காமல் இந்திய மக்கள் 140 கோடி பேரும் நம்முடைய தாய்நாட்டு மக்களின் உணர்வோடு பாரத பிரதமர் செயல்பட்ட விளைவுதான் முக்கியமான காரணம். குறிப்பாக விவசாயத்திற்காக நீங்க பல பேர் குறை சொல்லுவாங்க, விவசாயத்துக்கு வந்து narendra modi அவர்கள் வந்து துரோகம் செய்யறதாக கடந்த காலங்களில் சில மாநிலத்தில் சேர்ந்தவர்கள் எல்லாம் தூண்டி விட்டு செய்யப்பட்டது. ஆனால் உண்மையை சொன்னால் விவசாயத்திற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் அளித்தது மாண்புமிகு narendra modi அரசு தான். அது என்ன சொல்றாங்க, இயற்கை வேளாண்மை பற்றி இந்தியாவில் அதை தெரிந்து யாருமே பேசல. narendra modi அவர்களை பொறுத்தவரை இயற்கை விவசாயம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதி அவர் தொடர்ந்து ஒவ்வொரு நிதி அறிக்கையிலும் அதுக்கான நிதி அறிக்கை வராது. குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாடும் பஞ்சாப் மாநிலம் தான் இந்தியாவிலேயே நீங்க அந்த பசுமை புரட்சிக்கு பிறகு அதிக அளவில் அந்த ரசாயன உரங்களை பயன்படுத்திய மாநிலங்கள். அது குறிப்பா பாத்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலம் கோதுமை அதிகம் விளையுது. அந்த மாநிலத்தில் தான் கேன்சர் ட்ரெயினே ஓடுது. அடுத்து தமிழ்நாடு. இந்த இரண்டு மாநிலங்களும் நீங்க பசுமை புரட்சியின் விளைவாக உணவு உற்பத்தி அதிகம் செய்யப்பட்டது ஒழிய அந்த மக்களின் சுகாதாரத்துக்கு கேள்வியாக இருந்தது வேதனைக்குரிய செயல். ஆனால் narendra modi அவர்கள் வந்த பிறகு அந்த சிறுதானிய உற்பத்தி உட்பட இயற்கை வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இப்போ சுபாஷ் பாலேக்கர் போன்ற அந்த இயற்கை வேளாண் விஞ்ஞானியுடைய அந்த அறிவை பயன்படுத்திக் கொண்டு நாட்டுக்கு பல நன்மைகள் செய்ய வேண்டும் என்று உண்மையிலேயே விரும்பினார். என்ன எப்பவுமே இந்தியா ஒரு சாபக்கேடு பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் என்பதுதான் மிக ஆபத்தான ஒன்று. அதாவது தேசிய அளவில் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு மத்திய அரசு முனைகிற போது அதுக்கு தடைக்கல்லாக அரசியல் முன்னாடி எது நின்றுதுங்க. குறிப்பாக தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் எல்லாம் எதை மத்திய அரசு செய்தாலும் அதை அரசியல் கண்ணோட்டத்தையே பார்த்து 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 மக்கள் உண்மையிலேயே ஒருவேளை modi செய்த தவறோ என்று எண்ணுகிற அளவுக்கு பொய் பிரச்சாரம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஓரிரு ஆண்டுகளாக அந்த பொய் பிரச்சாரங்கள் மழுங்கி போய் மலிந்து போய் இன்றைக்கு உண்மையிலேயே narendra modi இந்தியாவுடைய தேவையான பிரதமர் என்கிற நிலை உருவாகியிருக்கிறது. மக்கள் விரும்புகிற பிரதமராக மாறியிருக்கிறார். ஏற்கனவே 3 முறை அந்த நாட்டின் குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்த அந்த ஒரு சாதாரண ஒரு மனிதர் இன்றைக்கு இந்தியாவை ஆளுகிற அளவுக்கு உயர்வதற்கு காரணம் இந்தியா என்கிற நாட்டின் மீது செலுத்திய அக்கறை தான் காரணம். ஒரு தமிழ்நாடு எடுத்துக்கங்க, ஒரு ரயில்வே சேவை எடுத்துக்கோங்க, கடந்த காலத்தை விட இன்றைக்கு வந்தே பாரத் போன்ற எத்தனையோ ரயில்வே திட்டங்களுக்கு பல்லாயிரம் கோடி ஒதுக்கிட்டாங்க. அதே மாதிரி விமான சேவை, உள்கட்டமைப்பு வசதியில நீங்க வந்து கோயம்புத்தூர் போன்ற பெருநகரம் இருக்குது, அந்நிய செலாவணியை அதிகமாக ஈட்டு தரக்கூடிய மாவட்டங்கள் தமிழ்நாட்டிலே இருக்குது. அப்போ இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் தேவையான வசதிகளை, குறிப்பா நீங்க சாலை வசதிகளை, அதாவது தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரம் கிலோமீட்டர் வரையில சுற்றுலா வரையில சாலைகளை விரிவாக்கம் செய்திருக்காங்க. இப்போ இதுவரை இல்லாத அளவுக்கு நான் இப்ப பேசக்கூடிய என்னுடைய தோட்டத்திலிருந்து ஒரு 50 அடி பக்கத்துல பிரதான சாலை போகுது. அது பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சாலைகள் மிக குறுகிய காலத்தில் விரிவுபடுத்தி இன்னைக்கு நாட்டு மக்கள் நெடிய தூரம் பயணிப்பதற்கு எளிதாக ஒரு வாய்ப்பை மத்திய உருவாகி இருக்கிறது. எனவே அரசியல் கலந்து யார் பேசினாலும் கூட எதை பற்றியும் கவலைப்படாமல் நாட்டின் நலன் மட்டுமே முக்கியம் என்ற நோக்கத்தில் மாண்புமிகு narendra modi அவர்கள் செயல்பட்டு வருவதை மனதார பாராட்டுறேன்.
2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும்னு உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க. 11 ஆண்டு கால ஒரு பொற்கால ஆட்சியை இந்தியா முழுக்க நடத்தி காட்டியிருக்கோம். அதன் ஒரு மாதிரியாக தமிழ்நாட்டிலும் 2026 ஒரு ஆட்சி மாற்றம் வரும், இந்த ஆட்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிற சூழல்ல எதிர்த்தரப்புல விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க. அப்படி இருக்காது, இங்கே வந்து ஒரு மதவாதத்தை தான் பேசுவாங்க, பிரிவினையை ஊக்குவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் திமுக உள்ளிட்ட கட்சிகளுடைய விமர்சனத்தை முன்வைக்கிறாங்களே.
இல்ல, அண்ணன் வேலும் இப்ராஹிம் சொன்ன மாதிரி தாங்க. அதாவது எப்பொழுதெல்லாம் காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டில் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் இந்த கலாச்சாரம் பெருகிவிடும். ஏன்னா அவர்கள் வந்து யாரை தாஜா செய்ய வேண்டுமோ அவரை செய்து தாம் இந்தியாவில ஒரு வேறுபடுத்தி பிரிவினைவாதத்தை உருவாக்குற நிலையில காங்கிரஸை செய்தது. அதேதான் தமிழ்நாடு.
திமுக கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யுதுன்னு பாருங்க. மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்னாங்கன்னு பொங்குறாங்களே. திரு ஆ ராசா பேசுறாரு, அதாவது ஊழல் ஒரு பொருட்டே அல்ல, சித்தாந்தம் முதல்ங்கிறார். என்ன சித்தாந்தம் திமுக இருக்கிறது புரியலீங்க. ஒரு குடும்பம் இந்த நாட்டை சுரண்டி ஆள்வதை வாழ்வதை விட வேறு என்ன திமுக இந்த நாட்டு செய்யுதுன்னா தெரியலீங்க. குறிப்பா திரு ஆ ராசா அவர்கள் கொங்கு வட்டார பழக்கத்தில் இருக்கிற திருப்பி திருப்பி வார்த்தையெல்லாம் வந்து இந்த பகுதியை பேசக்கூடிய மொழி ஓரியாடுற இந்த மாதிரி நிறைய வார்த்தை சொன்னாங்க. அப்போ இதையெல்லாம் கொச்சைப்படுத்துறாங்க ஒழிய எடப்பாடியார் அவர்கள் மீதோ அதிமுக மீதோ இந்த மாதிரி நீங்க நிர்வாகம் சரியா செய்யல, இந்த மாதிரி ஆட்சி புரியலன்னு சொல்லவே முடியலைங்க. அப்போ தனிப்பட்ட மனிதர்களை துவேஷிக்கிற கிண்டல் படுத்துகிற அந்த செயலை தாண்டி திமுக செய்தது என்ன? ஒண்ணும் இல்லைங்க, சமீபகாலம் பார்த்தோம், சினிமா துறையில லெட்ஜைன் மூலமாக பல்லாயிரம் கோடி முதலீடு செய்து கொண்டு திரு ஸ்டாலின் அவர் மகனும் இன்னைக்கு நாட்டை வந்து சினிமா துறையை ஒட்டுமொத்தமா குடும்பத்தின் ஆதிக்கம் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி டாஸ்மாக்ல ஒவ்வொரு துறையை எல்லா துறைகளிலும் மிகப்பெரிய ஊழல். இந்த ஊழல் பணத்துல ஒட்டுமொத்தமா அதாவது
மணிகண்டன், நீங்க ஊழல் குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முன்மாதிரி திட்டங்கள், சமூக நீதி திட்டங்களை இந்தியாவுக்கே முன்மாதிரியா இங்க தான் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
என்ன சார் சமூக நீதி? நீங்க பல நல்ல திட்டங்களை அதிமுக ஆட்சி அது கொண்டு வந்து நிறுத்தி விட்டு பெண்களுக்கு 100 ரூபா 1000 தர்ற, நான் இன்னொரு 1000 4 1000 1000 சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா கடந்த காலங்களில் கொண்டு வந்தது முடக்கிட்டாங்க. அதே மாதிரி மத்திய அரசு எதையெல்லாம் கொண்டு வருகிறதோ அதெல்லாம் இந்த பெயரை மாற்றி ஸ்டிக்கர் ஒட்டி போட்டு திமுக அரசு செய்வதாக பிரச்சாரம் செய்யறாங்க. நீங்க உண்மை சொன்னா நீங்க யாருமே இந்த விரிவை எடுத்து சொல்றது இல்லை. அதாவது மத்திய அரசு ஒதுக்குது, மத்திய அரசு நடக்குதுன்னு சொல்லி கண்டுக்காம கடந்து போறாங்க ஒழிய மத்திய அரசு செய்கிறதெல்லாம் விளக்கமா சொன்னால் திமுக ஆட்சியை எதுவுமே செய்யல. நேரடியாக திட்டங்களுடைய பெயர் மாற்றம் வந்து நடக்குது. ஒண்ணும் இல்ல, இந்த 4 ஆண்டுகள் எடுத்துங்க, ஒரு பட்டியல் போட்டு திமுக சொல்றீங்க, நான் வந்து தேர்தல் வாக்குறுதியை கையில் வச்சுட்டீங்க. இன்னொரு புறம் வந்து திமுக இவ்வளவு சாதனை இப்ப வந்து சொல்றீங்க. அதாவது ஒரு மருத்துவக் கல்லூரியிலோ ஒரு சட்டக் கல்லூரியிலோ இல்ல ஒரு புதிய மாவட்டங்களோ எதுவுமே இல்லாம 80,000 கோடி வருமானம் மட்டும் வருகிறது, 4 லட்சம் கோடி கடன் இருக்கிறது. அப்போ இதை வைத்துக்கொண்டு எப்படி ஆட்சி நல்லா சொல்லுவீங்க? இதை எப்படி நல்லா சிந்திக்க முடியும்? ஆனாலும் கூட தனிப்பட்ட அமைச்சர்களும் திமுக சேர்ந்தவர்களும் பலாயிரம் கோடி கொள்ளையடிக்கப்படுதுங்க. அப்போ அரசு கஜானாக்கு வர வேண்டிய நிதியை இவர்கள் மடைமாற்றிக்கொண்டு தங்கள் குடும்பத்திற்கு செலுத்திக் கொண்டு மக்களுக்கு எதுவுமே இல்லை. சார், குறிப்பா சார் பொள்ளாச்சி மகாலிங்கம் பெரிய தொழிலதிபர், எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு முறை சொன்னார், அதாவது நான் மதுவுக்கு வர்றேன், திமுக தலைவருக்கா சொல்றேன், ஒரு பாட்டிலுடைய அடக்க விலை மதுவோடு சேர்ந்து 9 ரூபா சொல்றாரு. ஆனா விற்கிறது வந்து 140 ரூபாய் விற்கிறாங்க. ஆனா என்னன்னா கரூர் சரக்குன்னு சொல்லி பாதி சரக்குகளை தமிழ்நாடு அரசுக்கு மறைமுகமாக தனிநபர் மூலமாக கரூர் கொண்டு வராங்க. அப்போ இந்த மாதிரி பல்லாயிரம் கோடியை இன்றைக்கு ஒரு குடும்பம் கொள்ளையடிக்கிறது. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஒவ்வொரு ஆண்டுமே கூடுதல் சுமை ஏறிட்டே போகுது. அப்போ இந்த ஆட்சி முழுக்க முழுக்க தோல்விக்கான ஆட்சி. எது அதுதான் அமித்ஷா சொல்றாங்க, 2026 இந்தியாவோட மாடல் ஆட்சி நடத்தினோமோ அது போல தமிழ்நாட்டில் அமையும் சொல்றாங்க. உண்மையில் மக்கள் விரும்ப அதுங்க, மக்கள் இருக்காங்க.
இப்படி எப்படி எடுத்துக்கலாமா சார்?
இந்த
எப்படி ஒரு ஆட்சி நடக்கக்கூடாது என்பதற்கு காட்சியா தமிழ்நாட்டில் நடக்குது, எப்படி ஒரு ஆட்சி நடக்கணுங்கிறதுக்கு சான்றாக மத்தியில் நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா சார், நிச்சயமா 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 சார். நீங்க அதாவது மாநில அரசு மத்திய அரசு அப்படின்னு சொன்னா ஒன்றிய அரசுன்னு சொன்ன வார்த்தையை தாண்டி எதுவுமே சாதிக்கலவங்க. திரும்ப திரும்ப சொல்லி நம்முடைய அரிப்பை தீர்த்துக்கிறாங்க ஒழிய எந்த நோக்கத்திலும் இந்த தமிழ்நாடும் மத்திய அரசும் இணக்கமாக இருந்து கொண்டு நீ வந்து ஆள்வது யாராக இருக்கு, திமுகவோ அதிமுக யாருன்னு தப்பு இல்லை. ஆனால் மத்தியில யாரா ஆண்டாலும் சரி நம்முடைய அரசு இணக்கமாக இருந்து கொண்டு நமக்கு தேவையானவற்றை சும்மா பேசணுங்க. ஆனால் எதற்கெடுத்தாலும் திட்டு தீர்த்து பேசி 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 ஓட்டு வங்கி அரசை மட்டுமே முன்னிலைப்படுத்திக் கொண்ட திமுக 2026 மீண்டும் வரும் என்று விரும்பினால் அல்லது வருகிற சூழல் உருவானால் தமிழ்நாட்டு மக்களை ஆண்டவன் கூட காப்பாற்ற முடியாதுங்க. 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரவோடு அதிமுக தனிப்பெரும் நிலையில ஆட்சி அமைக்குங்க.
நன்றி, நம்ம பேசலாம். பொங்கலூர் மணிகண்டன், நிறைவு கருத்து சுருக்கமா.
இல்லைங்க, 2026ஆம் ஆண்டு என்பது மிக முக்கியமான ஆண்டு. ஏன்னா மத்திய அரசோடு விரோத போக்கை கொண்டு நாட்டுக்கு எதிராகவே தமிழ்நாடு தனித்து இருக்கிற மாதிரி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் சொல்லி இந்தியாவிலிருந்து தனி தமிழ்நாட்டு போல தோட்டத்தை உருவாக்கி தமிழ்நாட்டு மக்களை பிரித்தாகிற சூழ்ச்சியை திரு ஸ்டாலின் அரசு செய்து கொண்டிருக்கிறது. 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக ஆட்சி அமைக்க வேண்டும். அதன் பிறகுதான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மறுமலர்ச்சியை உருவாக்க முடியும். அந்த அளவுக்கு தமிழ்நாடுடைய நிர்வாக சீர்கேடை திரு ஸ்டாலின் உருவாக்கி இருக்கிறார். அனைத்தும் சரி செய்கின்ற வகையில் 2026 அதிமுக தன்னுடைய ஆட்சி பாதை நிச்சயமாக செலுத்துகிற வாய்ப்பு உருவாக்கும்.
நன்றி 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 மணிகண்டன்.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம், புண்ணியம் பெறுவோம்.